நாளை ஆகஸ்ட் பத்தாம் திகதி தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டுக்குரியது நடைபெற இருக்கிறது. இந்த பரீட்சைக்காக நாடளாவிய ரீதியிலே முப்பத்தி ரெண்டு பிராந்திய சேகரிப்பு நிலையங்கள், நானூற்று எண்பத்து ஒன்பது இணைப்பு நிலையங்கள் ஊடாக இந்த பரீட்சை ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. நாடளாவிய ரீதியிலே இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு பரீட்சை நிலையங்கள் தாபிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பரீட்சை நிலையங்களிலே தமிழ் மொழி மூலமாக எழுபத்து ஆறாயிரத்து முன்னூற்று பதிமூன்று பரீட்சார்த்திகளும், சிங்கள மொழி மூலமாக இரண்டு லட்சத்து முப்பத்து ஓராயிரத்து அறுநூற்று முப்பத்து எட்டு பரீட்சார்த்திகளுமாக நாடளாவிய ரீதியிலே மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொரு பரீட்சார்த்திகள் இப்பரீட்சைக்காக தோற்றுகிறார்கள். இந்த பரீட்சையோடு தொடர்புடைய விதத்திலே விசேடமாக போலீஸ் திணைக்களத்தினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே பிராந்திய சேகரிப்பு நிலையங்கள், இணைப்பு நிலையங்கள், பரீட்சை நடைபெறுகின்ற பரீட்சை வளாகங்கள் ஆகியவற்றுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது இந்த பரீட்சையின் போது. அதற்கு மேலதிகமாக நாடளாவிய ரீதியிலே பரீட்சை நடைபெறுகின்ற அந்த காலப்பகுதியிலே மொபைல் சர்வீஸும் இந்த போலீஸில் இருந்து எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதன் மூலமாக பாதுகாப்பு மிக்க விதத்திலே இந்த பரீட்சையை நடாத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதனையும் விட இலங்கை போக்குவரத்து சபையோடு தொடர்புடையதாக அவர்களுடைய சேவை பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அதனையும் விட வேறும் போக்குவரத்து சேவைகளை வழங்குகின்ற தரப்பினர் சேவையும் இந்த பரீட்சைக்காக பெற்றுக்கொள்ளப்பட இருக்கிறது. அவர்களுடைய உதவியோடு இந்த பரீட்சார்த்திகளை உரிய நேரத்திலே உரிய இடங்களுக்கு இருத்துவதற்கான, வரவழைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே ஏதேனும் இடர் நிலைமைகள் ஏற்படுமாக இருந்தால் அதற்கு ஏற்ற விதத்திலான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இடர் முகாமைத்துவ நிலையத்தோடு தொடர்புகள் பேணப்படுகின்றன. ஏதேனும் நாட்டிலே எங்கோ ஒரு இடத்திலே இடர்கள் ஏதேனும் சொல்லப்படுமாக இருந்தால் அது தொடர்பான ஏற்பாடுகளுக்கு அந்நிர் அந்நிலையம் தயாராக இருக்கிறது. அதே போன்றும் இலங்கையில் தீவக பகுதிக்கான வினாபத்திரங்கள் விடைத்தாள்களுடைய போக்குவரத்துக்காக கடற்படையினுடைய உதவி பெற்றுக்கொள்ளப்பட இருக்கிறது. தேவை ஏற்படும் பட்சத்திலே விமானப்படையினுடைய உதவியும் இதற்காக பெற்றுக்கொள்ளப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அத்தோடு நாடளாவிய ரீதியிலே பரீட்சைக்கு தோற்றுகின்ற பரீட்சார்த்திகள், பணிக்குழுவினர் தொடர்பிலே ஏதேனும் சுகாதார பிரச்சனைகள் ஏற்படுமேயானால் அவர்களுக்கு உடனடியான ஏற்பாடுகள் செய்வதற்காக சுகாதார திணைக்களத்தோடும் நாங்கள் தொடர்புகளை பேணியிருக்கின்றோம். அதே நேரத்திலே பரீட்சை நடைபெறுகிற வேளையிலே தொடர்ச்சியாக மின்சாரத்தை வழங்கும் விதத்திலே இலங்கை மின்சார சபையும் அந்த பரீட்சைக்குரிய ஏற்பாடுகள் செய்வதிலே ஒத்துழைப்பை வழங்கிக் கொண்டிருக்கிறது. பரீட்சையை பொறுத்தளவிலே பரீட்சை இரண்டு வினாப்பத்திரங்களை கொண்டதாக இருக்கிறது. முதலாம், இரண்டாம் வினாப்பத்திரங்கள். நாளைய நாள் காலை ஒன்பதரை மணிக்கு இரண்டாவது வினாப்பத்திரம் வழங்கப்பட இருக்கிறது. இரண்டாவது வினாப்பத்திரம் ஒரு மணித்தியாலம் பதினைந்து நிமிடங்களை கொண்ட வினாப்பத்திரம். இந்த வினாப்பத்திரம் பத்து நாற்பத்தைந்து மணிக்கு நிறைவுறும். அதற்கு பிறகு அரை மணித்தியால இடைவேளைக்கு பின்னர் பதினொன்று பதினைந்து மணிக்கு முதலாவது வினாப்பத்திரம் இந்த பரீட்சார்த்திகளுக்கு வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இதனை அடிப்படையாக கொண்டு பரீட்சார்த்திகளுக்கு நாங்கள் சொல்ல இருக்கின்ற விடயம், காலை எட்டு முப்பது மணியாகிற பொழுது நீங்கள் யாவரும் பரீட்சை மண்டபத்திலே நீங்கள் சென்றிருக்க வேண்டும். அத்தோடு ஒன்பது மணி ஆகிற பொழுது பரீட்சை எழுதுவதற்கான தயார் நிலையிலே இந்த பரீட்சார்த்திகள் வைக்கப்பட வேண்டும். அவர்களிடத்திலே கையொப்பம் பெறுகின்ற வேலைகள் உள்ளிட்ட அனைத்து வேலைகளும் முன்கூட்டியே செய்து கொள்ளப்பட வேண்டும். ஒன்பதரை மணியிலிருந்து அவர்களுக்குரிய பரீட்சைக்கு விடை எழுதுகிற நேரம் முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்பதனை நமது பரீட்சை பணிக்குழுவினரிடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே வேளையிலே இந்த பரீட்சார்த்திகளுக்காக தமது செய்கை வழிகளுக்காக மேலதிகமாக ஒரு ஓவல் அண்ட் பேப்பர் வழங்கப்பட இருக்கிறது. சில நேரங்களிலே பிள்ளைகள் உங்களுக்கு ஒன்று ஒரு பேப்பருக்கு மேலதிகமாக ஒரு தாள் தேவை என்று நீங்கள் கருதினால் அதனை உங்களுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அந்த ஆசிரியரிடத்திலே குறிப்பிட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதனையும் விட விசேட தேவையுடைய பரீட்சார்த்திகளுக்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அவரவருடைய குறைநிலைக்கு ஏற்ற விதத்திலே சம கல்வி வாய்ப்பை வழங்கும் விதமாக பரீட்சை மண்டபங்களிலே அவர்களுக்கான வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போன்று பரீட்சார்த்திகள் பரீட்சை நிலையத்துக்கு கொண்டு செல்ல வேண்டியதான பொருட்கள் தொடர்பிலே மிக கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. விசேடமாக எழுதுகருவிகள், நீல நிறத்திலான அல்லது கருப்பு நிறத்திலான பேனைகள், பென்சில், ரேசர், ஒரு சாதாரணமான ஒரு கட்டர், வரைகோல், ரூலர் இவற்றை தவிர வேறு எந்த ஒரு பொருளையும் நீங்கள் கொண்டு செல்லக்கூடாது. மிக முக்கியமாக ஸ்மார்ட் வாட்சஸ் போன்ற விடயங்கள் பரீட்சை மண்டபத்துக்குள்ளே அனுமதிக்கப்பட மாட்டாது. எனவே இலத்திரனியல் சாதனங்களை பரீட்சை மேற்பார்வையாளர் தவிர்ந்த வேறு எவரும் பரீட்சை மண்டபத்துக்குள்ளே வைத்திருக்க கூடாது என்பதனை மிக தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். சில நேரங்களிலே பணிக்குழுவினர் தம்வசம் வைத்திருக்கின்ற இலத்திரனியல் சாதனங்கள் ஏதேனும் இருக்குமாயின் அவை யாவும் பரீட்சை மேற்பார்வையாளருடைய பொறுப்பிலே பரீட்சை நேரம் முடிவடையும் வரையிலே வைத்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதனையும் விட பரீட்சை மண்டபத்துக்குள்ளே, பரீட்சை வளாகத்துக்குள்ளே பரீட்சார்த்திகள், பரீட்சை பணிக்குழுவினர், பரீட்சை ஆணையாளர் நாயகத்தின் எழுத்து மூல அனுமதி பெற்றவர்களை தவிர வேறு யாரும் நுழைவதற்கான வாய்ப்பு இல்லை. எனவே இது தொடர்பிலே சமூகத்தினர் யாவரும் இந்த பணியை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த விதத்திலே ஒரு ஆரோக்கியமான சூழலிலே பரீட்சார்த்திகளுடைய உள உடல் ஆரோக்கிய நிலையோடு வெற்றிகரமாக இந்த பரீட்சையை எழுதுவதற்கு சமூகத்தினர் நாம் யாவரும் ஒன்றிணைந்து அவர்களுக்கான அந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு பரீட்சை எழுத இருக்கின்ற அனைத்து பரீட்சார்த்திகளும் மிக வெற்றிகரமாக இதுவரையிலே நீங்கள் தயாரான விதத்திலே உங்கள் ஆசிரியர்கள் உங்களுக்கு வழிகாட்டிய விதத்திலே வெற்றிகரமாக இந்த பரீட்சைக்கு முகம் கொடுப்பதற்கு எல்லாம் வல்ல இறை ஆசீர்வாதத்தை வேண்டி விடைகொள்கிறோம். நன்றி, வாழ்த்து.